SVS செய்த பலகாரம். SVS காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்க் தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். SVS இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு SVS மாவு வகைகள்.
ஹாய் வியூவர்ஸ், SVS கடலை மாவுல ஓமப்பொடி செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓமப்பொடி செய்ய தேவையான பொருட்கள்: SVS கடலை மாவு 1 கப், ஓமம் தண்ணியில கலந்தது, அரிசி மாவு அரை கப், மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், பெருங்காயம் 1 சிட்டிகை, நெய் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல 1 கப் SVS கடலை மாவு, அரை கப் அரிசி மாவு, 1 சிட்டிகை பெருங்காயம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் நெய், தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஓம தண்ணியை ஊற்றிக்கலாம். ஓமத்தை ஊற வச்சு மிக்சியில் அடித்து வடிகட்டுனா இப்படி ஓம தண்ணியா வரும். தண்ணிக்கு பதிலாக இதை தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிணையணும். பாருங்க, இதுதான் பதம். மாவு இப்படி அழகா மஞ்சளா வந்துடும். இப்போ இடியாப்ப அளவுக்குள்ள சில்ல போட்டு மாவை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு வேல்மாட் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதை போல மெல்ல பிழிந்து விடுங்க. ஒரு நிமிஷத்துல மாத்தி போடுங்க, சீக்கிரமா வெந்துடும். இப்படி மஞ்சள் நிறத்துல இருக்கும்போது எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுங்க. அவ்வளவுதான், ஓமப்பொடி ரெடி ஆயிருச்சு. கடலை மாவும் ஓமமும் இருந்தா போதும், ஈஸியா எல்லாரும் இதை செய்யலாம். நீங்களே வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.